அன்பான மக்களே, நம்ம எதிர்பார்க்காத ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் நமக்கு வந்து வந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட மகாநதி டீம் சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது இது எதுக்கு வந்திருக்காங்க, நம்மளோட மாகாப்பா வந்து ஹோஸ்ட் பண்ணுறாரு இல்லையா, அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து வந்திருக்காங்க. செம்ம ஜாலியாக, செம்ம ஃபன்னாக, செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். காவேரி, கங்கா, யமுனா, சா சாதிக்காவும் வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. சூப்பராக வந்து ஃபன் பண்ணியிருக்காங்க. இதில் ஒன்லி கேர்ள்ஸ் மட்டும்தான், பாய்ஸ் இல்லை, சரிங்களா? ஆனால் வந்து நிறைய விஷயங்கள் இதில் பயங்கரமாக வந்து லட்சுமி பிரியா வந்து ப்ரொமோ பார்க்கும்போதே சூப்பராக வந்து இருந்தது. நிறைய க ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. எஸ் ஸ்பெஷல் ஷோவுக்கு மகாநதி டீம்லேருந்து யார் வந்தாலுமே செம்மையாக வந்து ஃபன் பண்ணி அந்த இடத்த வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போயிடுவாங்க. அவ்வளோ அழகாக வந்து அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எப்போவுமே ஸ்பெஷல் ஷோ அப்படின்னா இவங்க தான் ஸ்பெஷல் அப்படின்னு நான் வந்து எப்போயுமே ஆணித்தனமாக அதை வந்து சொல்வேன். இந்த தடவை இந்த கேர்ள்ஸ் மட்டும் வந்திருக்காங்க, அவங்களும் கலக்கிட்டு போயிடுவாங்க. நம்ம மாகாப்பா அது இது சூப்பரான ஒரு ஷோ இல்லையா, அது செம்ம ஷோ, எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால் நம்ம லட்சுமி பிரியா ப்ரொமோ பார்த்தோன்னே பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மகாநதி சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா? ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்குறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள்.